இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை தொடரானது டி டுவெண்டி வடிவத்தில் இன்று தொடங்கி செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறவிருக்கிறது. மொத்தம் பத்தொன்பது போட்டிகள் துபாய் மற்றும் அபுதாபி மைதானங்களில் நடைபெறவுள்ளன. இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், Afghanistan, U A E, Hong Kong, Oman முதலிய எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், U A E, Oman முதலிய அணிகள் ஏ பிரிவிலும், இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் முதலிய அணிகள் பி பிரிவிலும் இடம்பெற்றுள்ளன. இந்தியா அணி தங்களுடைய பெரும்பாலான போட்டிகளை துபாய் மைதானத்தில் விளையாடவிருக்கிறது. ஆசிய கோப்பை அணிதான் டி டுவெண்டி உலக கோப்பை அணியா? துபாயில் பிட்ச் எப்படி உள்ளது? டி டுவெண்டி உலக கோப்பைக்கான அளவுகோல் ஆசிய கோப்பை என்பது சரியா என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே உலக கோப்பை வருவதற்கு முன்பாக ஆசிய கோப்பை தொடர் நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அப்படி ஆசிய கோப்பையில் சிறப்பாக விளையாடுவது எதிர்வரும் உலக கோப்பைக்கு உதவும் என்பதால் ஆசிய அணிகள் ஆசிய கோப்பை வெல்வதில் அதிகமாகவே ஆர்வம் காட்டி வருகின்றன. ஆனால் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஆசிய கோப்பை அணியில் உலக கோப்பைக்கு தயாராகும் வகையில் ஒட்டுமொத்த வீரர்களும் களம் இறங்குவது இதுவே முதல் முறை. சுப்மன் கில் ஏன் ஆசிய கோப்பைக்கான அணிக்குள் எடுத்து வரப்பட்டார் என்ற கேள்வி பெரும்பாலான ரசிகர்களுக்கு எழுந்திருக்கலாம். சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா, பும்ரா போன்ற மேட்ச் வின்னிங் வீரர்கள் அனைவரும் ஆசிய கோப்பை அணியில் எடுத்து வரப்பட்டது டி டுவெண்டி உலக கோப்பைக்கு தயாராகும் யுக்தியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செப்டம்பரில் நடைபெறும் ஆசிய கோப்பை முடிவடைந்த சில மாதங்களிலேயே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் இடைவெளியில் டி டுவெண்டி உலக கோப்பை நடைபெறவுள்ளது. அதன் காரணமாக நிச்சயம் ஆசிய கோப்பை அணியில் இடம்பெறும் தொன்னூறு சதவீதம் வீரர்களே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கோப்பையிலும் இடம்பெறுவார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை போட்டிகளானது துபாய் மற்றும் அபுதாபி மைதானங்களில் நடைபெறவுள்ளது. இரண்டு மைதானங்களின் ஆடுகளங்களை பொறுத்தவரையில் இரண்டுமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்களாகவே இதுவரை இருந்துள்ளன. ஆனால் சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா விளையாடிய ஆடுகளத்திற்கும் தற்போது இருக்கும் ஆடுகளத்திற்கும் நிச்சயம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கப் போகின்றன. தற்போது யுஏஇயில் அதிகப்படியான வெப்பம் இருப்பதால் மாலை நேரத்தில் அதிகப்படியான பனிப்பொழிவு வர வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை ஆடுகளத்தின் வெப்பம் குறையவில்லை என்றால் இரண்டாம் பாதியில் விரிசல்கள் விழவும் வாய்ப்பு உள்ளது. அது சுழற்பந்து வீச்சுக்கு மேலும் சாதகமான சூழலை உருவாக்கும். தற்போதைய பிச்சுகள் புல் நிறைந்த ஆடுகளங்களாகவும் அதே நேரத்தில் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகவும் உருவாக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் வீரர்கள் தெரிவிக்கின்றனர். வெப்பநிலை அதிகமாக இருப்பதால் ஆடுகளங்கள் நாள் முழுவதும் கவர் செய்யப்பட்டு வைக்கப்படுகின்றன.
அதனால் ஈரப்பதம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அதனுடன் புல் இருப்பதால் முதலில் பந்து வீசும் அணிக்கு வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் போக போக எப்போதும் போல ஸ்பின்னர்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. இரண்டாம் பாதியில் பனி வரும் என்பதால் இரண்டாவது பேட்டிங் செய்யும் அணியே வெல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது என்றும் டாஸ் வெல்வதில் பனி பெரிய ரோல் செய்ய போகிறது என்றும் கூறப்படுகிறது. அபுதாபி மைதானத்தை பொறுத்தவரையில் காற்றின் வேகம் மாலையில் அதிகம் இருக்கும் என சொல்லப்படுவதால் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் இருக்கும் என சொல்லப்படுகிறது. துபாயை விட அபுதாபியில் பனிப்பொழிவு குறைவாக இருக்கும் என்றும் ஒருவேளை பனிப்பொழிவு ஏற்பட்டால் துபாயை விட அதிகமான பனிப்பொழிவு அபுதாபியில் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. துபாய் மைதானத்தில் விளையாடப் போகும் ஆசிய கோப்பை அணியை கருவாக வைத்து டி டுவெண்டி உலகக்கோப்பை அணியை உருவாக்குவது சரிதானா என்று கேட்டால் அது சரியான முடிவாகவே இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் மாதங்களில் உலகக்கோப்பை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அப்போதைய காலகட்டங்களில் இலங்கை மற்றும் இந்தியாவில் ஆடுகளங்கள் பெரும்பாலும் வெப்பமாகவும் காய்ந்த பிச்சுகளாகவுமே இருக்கப் போகின்றன. இரண்டு நாட்டு மைதானத்தின் ஆடுகளங்களும் சுழற்பந்து வீச்சுக்கே சாதகமாக இருக்கப் போகின்றன. அதிலும் இலங்கை ஆடுகளங்கள் பெரும்பாலும் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகவே உருவாக்கப்படுகின்றன. துபாய், அபுதாபி போன்ற ஸ்பின்னுக்கு சாதகமான ஆடுகளங்களில் விளையாடுவது இந்திய அணி டி டுவெண்டி கோப்பைக்கு தயாராவதற்கு சிறந்த முன்னேற்பாடாகவே இருக்கப் போகிறது. அதன்படி பார்த்தால் ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் பிடித்திருக்கும் தொன்னூறு சதவீதம் வீரர்களே டி டுவெண்டி உலக கோப்பைக்கான அணியில் இடம்பெறவிருக்கின்றனர்.